நாள் முதல் குழந்தை பிறந்து ஆறு மாதம் வரை இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்து ஆறு மாதம் முதல் இரண்டு வயது வரையுள்ள குழந்தைகளை அவர்கள் வந்து
வருவாய்த்துறையில் வழங்கப்படும் அனைத்து விதமான சான்றிதழ்களும் ஆன்லைன் செய்யப்பட்டு விட்டது. உங்களுக்கு தெரியும், முந்தையெல்லாம் ஒரு சான்று வேணும்னா நீங்க விஏஓ ஆபீஸ்க்கு போகணும், அப்புறம் ஆர்ஐ போய் பார்க்கணும், டிடி போய் பார்க்கணும், தாசில்தார் போய் பார்க்கணும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. நம்ம மாவட்டத்துல வந்து பதிவு செய்யப்பட்ட, அதாவது உங்களால மனு அளிக்கப்பட்ட எந்த விதமான சான்றாக இருந்தாலும் நாங்க வந்து பதினஞ்சு நாளைக்கு மேற்பட்டு பெண்டிங் இன்னைக்கு நிலவையில நம்ம மாவட்டத்துல இல்லை.
நத்தம் பட்டாவிற்கான நகல் திரு வேலன் திரு வேலன் அவர்களுக்கு நத்தம் பட்டாவிற்கான நகல் வழங்கப்படுகிறது. முழுக்குளம் பட்டா மாறுதலுக்கான ஆணை திரு முருகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நத்தம் பட்டா மாறுதலுக்கான ஆணை திரு வீரையன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை திரு சின்னக்கண்ணு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பட்டா உட்பிரிவிற்கான ஆணை திரு சிவசங்கர் அவர்களுக்கும் திருமதி தனலட்சுமி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இயற்கை மரண நிவாரண உதவித்தொகையாக திருமதி குழந்தை வேலம்மாள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அடையாள அட்டை திரு ஸ்டீபன் ஜோசப் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு சார்லஸ்.
வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த அங்கன்வாடி மையங்களில் அவர்களுக்கு வாரம் மூன்று நாட்கள் வந்து முட்டையுடன் கூடிய உணவு அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து மையங்களும் தற்போது உருவாகும். எனவே அந்த ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் தாய்மொழியிலேயே கற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்மளுடைய பாடத்திட்டம் அரசால் உருவாக்கப்பட்டு அதற்கான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு விளையாட்டு மூலம் கற்பிக்கப்படுகிறது. சமீபத்திய ஆய்வுகளிலும் அந்த அங்கன்வாடி மையங்களில்.